கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பாதுகாப்பு தேவையா இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு பாதுகாப்பு, குடும்பத்திற்கு பாதுகாப்பு, ஒவ்வொரு தேசத்திற்கும் பாதுகாப்பு தேவையா இருக்கிறது. இந்த பாதுகாப்பிற்காக காவல் அதிகாரிகள் உழைக்கிறார்கள், எல்லாவற்றையும் செய்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு வேதத்தில் இருக்கிறது. அதை தேவன் எப்படி கொடுக்கிறார் என்று ஒரு சங்கீதம் அழகாய் சொல்கிறது. அந்த சங்கீதத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 40:11. உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. என்ன அருமையான வசனம் பாருங்கள். உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. இந்த உலகத்தில் நீங்கள் தனிமையில் வாழலாம், தனிமையில் பயணிக்கலாம், பிரச்சனைகளை தனிமையில் சந்திக்கலாம், உங்கள் பிள்ளைகளை குறித்து பயத்தோடு இருக்கலாம், உங்கள் கணவன் உங்கள் மனைவியுடைய சுகத்தை குறித்து கலங்கி போயிருக்கலாம். உங்களுக்கு எது பாதுகாப்பு தெரியுமா? ஆண்டவருடைய கிருபையும் அவரது உண்மையும். இந்த கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறது. அவரது உண்மை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறது. அந்த உண்மையில் தேவன் மாறுவதே இல்லை. இன்றைக்கு இதே கிருபை, இதே உண்மையை தேவன் உங்களுக்கு தர விரும்புகிறார். தாவீது பல இடங்களில் தன்னுடைய சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறார், தேவனே உமது கிருபை உமது உண்மை என்று. ஆண்டவரும் தாவீதுக்கு ஒரு வாக்களித்தார் சங்கீதத்திலே, என் கிருபையும் என் உண்மையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று. சங்கீதம் 89 அழகாய் அதை சொல்லுகிறது. இந்த கிருபையும் இந்த உண்மையும் உங்களோடு கூட என்றென்றைக்கும் இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு மட்டுமல்ல, உங்களுக்கு உயர்வும் நிச்சயம். இன்றைக்கு எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏதாவது நடந்து விடுமோ என்று கவலையோடு இருக்கிறீர்களா? கடந்த நாட்களில் நடந்த ஒரு விபத்தை நீங்கள் கண்களினால் பார்த்ததினால் இன்னொரு விபத்து நடந்து விடுமோ என்று வாகனத்தில் ஏறும்பொழுதெல்லாம் பயத்தோடு இருக்கிறீர்களா? இல்லை. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய உண்மை உங்களை காக்கும். ஞானமாய் நடந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் விசுவாசியுங்கள். எதை? தேவனது கிருபையும் உண்மையும். இன்றைக்கு அந்த கிருபையும் உண்மையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் நிகழ்காலம் உங்கள் எதிர்காலத்தையும் பாதுகாக்கும்படி உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, உம்முடைய வார்த்தை சொல்லுவது போல உமது கிருபையும் உமது உண்மையும் என்னை காக்க கடவது என்ற சங்கீதக்காரன் வார்த்தையின்படியே உங்க பிள்ளைங்களுக்கு உங்க கிருபையும் உண்மையும் கொடுத்து அவர்களை காத்து நடத்துங்கப்பா. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையா ஏற்படுத்துவேன்னு சொன்னீங்கப்பா. உங்க பிள்ளைகளில் யாரெல்லாம் தங்கள் நிகழ்காலம் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ, தனக்கு பாதுகாப்பு கிடைக்குமா கிடைக்காதா என்று கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, தூரத்திலும் சமீபத்திலும் இருக்கிற தங்கள் பிள்ளைகளை குறித்து ஆண்டவரே மனம் கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருக்கும் இன்றைக்கும் உம்முடைய வார்த்தை நேரடியாய் வரட்டும். உங்க கிருபையை கொடுங்கப்பா. ஒரு புது கிருபையை கொடுத்து ஆண்டவரே உம்முடைய உண்மை அவர்களை காக்கும் என்று அவர்களை தைரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். சரீரத்தில் சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இந்த வியாதி முற்றி விடுமோ, இந்த தீங்கு என்னை அழித்து விடுமோ, என் குடும்பம் இதில் மூழ்கி விடுமோ என்று கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா உங்க கிருபை உங்க உண்மை அவர்களை காக்கட்டும்பா. தனிமையில் பல நாட்களாக மாதங்களாக வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு பாதுகாப்பை கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. தகப்பனும் தாயும் இல்லாமல் வாழுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு பாதுகாப்பை கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறேனப்பா. தங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதும் தீங்குகளுக்கு மத்தியிலே வாழுகிறார்களே, உம்மை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நிந்தை அவமானத்துக்கு மத்தியிலே வாழுகிறார்களே, அந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபையும் உம்முடைய உண்மையும் அவர்களை காத்து நடத்தட்டும். இவர்களை சுற்றி வாழுகிற மக்களுக்கு மத்தியிலே, அவிசுவாசமான அந்த மக்களுக்கு மத்தியிலே, விசுவாசத்தை நிந்திக்கிற தூஷிக்கிற அந்த ஜனங்களுக்கு மத்தியிலே உங்க நாமத்தினால் உங்க பிள்ளைகளுடைய கொம்புகள் உயரட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஒரு உயர்வை கட்டளையிடுங்கப்பா. இவர்கள் உம்மை நேசிக்கிறதுனாலும் உம்மை பின்பற்றி வருகிறதுனாலும் நீர் இவர்களுக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை எல்லாரும் அறியும்படி உங்க நாமத்தினால் உங்க பிள்ளைகளுடைய கொம்புகள் உயரட்டும்பா. இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் சிரசின் மேல் வைக்க வேண்டும் என்று அடியாள் ஜெபிக்கிறேன். நீர் வைராக்கியம் உள்ள தேவன், உம்முடைய நாமத்திற்காய் வைராக்கியத்தை காண்பியும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கிருபையும் உண்மையும் இந்த நாளெல்லாம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்நாளெல்லாம் உங்களை காத்து நடத்தும். தைரியத்தோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.